ஒரு கேள்வி கேட்பாங்க, கஜேந்திரன் வந்து பெருமாளை நோக்கி ஆதி மூலமேன்னு கூப்பிட்ட போது பெரு பெருமாள் எவ்வளோ தூரத்தில் இருந்தார் அப்படின்னு. அப்போ சாஸ்திரம் என்ன சொல்லுது? பெருமாள் வந்து கூப்பிடு தூரத்தில் இருந்தார்னு. அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒருத்தன் இன்னொருத்தனை கூப்பிடுறான், இவன் கூப்பிடுறது அவனுக்கு கேட்குதுன்னா அது கூப்பிடு தூரம். அப்போ கஜேந்திரன் கூப்பிட்டது அவன் பெருமாளுக்கு கேட்டது. திரௌபதி இங்கேருந்து துவாரகாவாசி கிருஷ்ணா அப்படின்னு அவர் மானசீகமாக அவள் தியானம் பண்ணினா அது அவனுக்கு கேட்டது, அது கூப்பிடு தூரம். கஜேந்திரன் ஆதி மூலமேன்னு சொன்னான் அப்படின்னு தான் படிக்கிறோமே தவிர, நீங்கள் ஒரிஜினல் பாகவதம் படிச்சீங்கன்னா அவன் எப்படி ஆதி மூலமாக இருக்கிறான் என்பதை உபனிஷதங்கள் போலே ஆதி மூலம் தியானிக்கிறது. அதை தான் அவங்க ஆதி மூலமேன்னு சொன்னதாக சொல்கிறாங்க. அது மானசீக சிந்தனை. யானைக்கு வார்த்தை ஏது, வாய் ஏது, பேச்சு ஏது? அப்போது அந்த மானசீக தியானம் இருக்கே, அது பகவான் அங்கேயே இருக்கிறதுனாலே, மனசுக்குள்ளே இருக்கிறதுனாலே கூப்பிடு தூரமாகி விடுகிறது. உடனே பதில் சொல்கிறான். அப்போது ஊமைகளுக்கு பாஷை தேவையில்லை. ஊமையின் உள்ளத்தில் இறைவன் இருக்கிறான், சர்வாந்தர்யாமி என்று அவன் ஊமை மனதால் நினைத்தால் உடனே அவனுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுவான்.